அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 மினிட் ரூல் என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு, இந்த இணைவு கூடவே கூடாது. எந்த இணைவு கூடவே கூடாதுன்னா, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் எந்த வகையிலும் தொடர்பு இல்லாமல் இருக்க வேண்டும். லக்னாதிபதி எட்டிலோ, எட்டாம் அதிபதி லக்னத்திலோ, அல்லது லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்திருந்தாலோ, இருவரும் சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ, ஆக எந்த நிலையிலும் இந்த இருவரும் தொடர்பில்லாமல் இருப்பது ஜாதகத்துக்கு மிக நல்லது. அப்படி இருந்தால் அந்த ஜாதகர் யார் பேச்சையும் கேட்க மாட்டார். கண்டதே காட்சி கொண்டதே கோலம், தான் பிடித்த முயலுக்கு மூன்றே கால் என்ற பிடிவாத மனப்பான்மை உடையவர். இவரிடம் சொல்லி எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்திவிட முடியாது. ஆக ஒரு ஜாதகத்தில் 1 8 தொடர்பு இருந்தால் அத்தகைய ஜாதகரிடமிருந்து நீங்கள் தள்ளி இருப்பது நல்லது. எந்த சூழலிலும் அவருடைய சுபாவத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார். முரண்பாடுகள் அதிகமுள்ளமாகவே காணப்படுவார். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.